ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு vlog video தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வேலூரில் இருக்க பள்ளிக்கொண்டா அப்படின்ற இடத்துல ஸ்ரீஸ்தலம்ன்ற வாராகி அம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து உலகிலேயே அதிபிரம்மாண்டமான கருவறை சிலை 16 அடி கொண்டதாக இருக்குது அப்படின்றாங்க. சரி, அதை பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா வேலூரில் பள்ளிக்கொண்டா அப்படின்ற டோல்கேட்டில் இருந்து ரைட் சைடு திரும்புது. ஊருக்குள்ளார வந்து 10 மினிட்ஸ் அளவு ட்ராவல்ஸ் பண்ணாலுமே கோவில் வந்துடுது. சென்னையிலேருந்து வேலூருக்கு வரதுக்கு 3 ஹவர்ஸ் தான் டைம் ஆச்சு. இப்போ நம்ம அந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு அந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலுக்கு நாங்கள் வராகி அம்மனுடைய நவராத்திரி நடந்துட்டு இருந்தது இல்லைங்களா, அப்போ போன விலாக் தான் இது. இப்போ நம்ம கோவிலை நெருங்கியாச்சு. இதுதான் கோவிலுடைய என்ட்ரன்ஸு. இந்த ஸ்க்ரீனில் தெரியிறவர் தான் இந்த கோவிலுடைய குருஜி. இப்போ வந்து கோவிலுடைய என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
இதுதான் கோவிலுடைய என்ட்ரன்ஸ் கேட்டு ஸ்டார்டிங் இதுதான். இதுக்குள்ளார போனாதான் ரொம்ப பிரம்மாண்டமான கோவில், ரொம்ப அகண்ட இடம்.
பார்க்கவே வந்து ரொம்பவே பெருசாக, ரொம்ப கோவிலே வந்து அகண்டு ரொம்ப பெருசாக தெரியுது பார்க்குறதுக்கே. இந்த கோவிலில் வந்து ரொம்ப சிறப்புகள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வராகி அம்மனுக்கு நம்ம கையாலேயே வந்து மஞ்சள் அரைச்சிட்டு அம்மன் உடம்பு ஃபுல்லாகவே தடவிட்டு நம்மளுடைய பிரார்த்தனை என்ன இருக்கோ அதை வேண்டுதல் வச்சுட்டு வந்தால் கண்டிப்பாக நிறைவேறுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த
கோவில்லையே மஞ்சள் பாக்கெட் வந்து விற்கிறாங்க. நாங்கள் அந்த மஞ்சள் பேக்கெட்டும் வாங்கிட்டு இப்போ வந்து கோவிலை சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு ஃபஸ்ட்டு வந்து ராஜகணபதி தான் ரொம்ப பெருசாக வந்து அழகாக காட்சி அளிக்கிறாரு. தாமரை பூவில் உட்காந்த மாதிரி. மஞ்சள் கிழங்குல பார்த்திங்கன்னா லவங்கம், பட்டை, அதுக்கப்புறம் பன்னீர் எல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்க அரைக்கிறதுக்காக. இப்போ நாங்கள் வாங்கிட்டு இப்போ ராஜகணபதியை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு ராஜகணபதிக்கு பின்புறம் வந்து ஒரு குகை மாதிரி என்ட்ரன்ஸ் போகுது. அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே அந்த வராகி அம்மனுடைய பேர் வந்து அக்னி வராகி அம்மன்னு சொல்கிறாங்க. உள்ள சின்னதாக வந்து சிலை இருக்காங்க. அது வந்து அக்னி வராகி அம்மன். அந்த இடத்துல தான் எல்லாருமே வந்து கோவிலில் தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குகையிலேருந்து நம்ம வெளியில் வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு யாக குண்டம் இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட்டு இது வந்து ஃபுல்லாகவே ஆஃபீஸ் மாதிரி இருக்குது, கோவிலுடைய ஆஃபீஸு. அந்த ஆஃபீஸில் வந்து வரைஞ்சிருக்கிற கோலம் கூட ஏதோ ஒரு
அர்த்தமுள்ளதாக இருக்குது. அது அஷ்டபத்ம கோலம் மாதிரி தெரியுது அங்கே போட்டிருக்கிறது. அது கூட ஒரு அர்த்தமாகவே இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அப்படியே நடந்து வந்தோம்னா நெக்ஸ்ட்டு வந்து விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கு அடுத்தது சிவனை வந்து தரிசனம் செய்கிற மாதிரி இருக்குது. இங்கே சிவனில் இருக்கிற அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவனும் பார்வதியும் ஒரே கல்லில் வந்து செதுக்கியிருக்காங்க. பின்புறம் வந்து பார்வதி அம்மனுடைய உருவமும் முன்புறம் வந்து சிவனுடைய முகமும் வந்து தோற்றம் வந்து இருக்குது. அதை சுற்றிட்டு வந்தோம்னா அது பக்கத்தில்
ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப பெருசாக யாக குண்டம் வந்து கட்டிகிட்ருக்காங்க. கோவில் கட்டுமான பணி நடந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்துட்ருக்கிற கருவறை சிலை 16 அடி கொண்ட வராகி அம்மனுடைய தோற்றம் தான். இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஸ்ரீபீடம் அமைச்சிட்டு அதுக்கு நேராக வந்து கருவறை சிலை இருக்குது. இதுதான் அம்மனுடைய உருவ தோற்றம். ஃபுல்லாக 16 அடி கொண்டதாக இருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக பார்க்கவே வந்து வியப்பாக இருக்காங்க கருவறை சிலை. இந்த அம்மனுடைய கையில் வந்து 4 கைகள் இருக்குது. ஒரு கையில் வந்து திரிசூலமும், இன்னொரு கையில் வந்து ஓலைச்சுவடியும், இன்னொரு கையில் வந்து தாமரையும், இன்னொரு கையில் சக்கரமும் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப வந்து பார்க்க அதிசயமாகவும் இருக்குது, வியப்பாகவும் இருக்குது. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மனுக்கு நம்ம கையாலேயே வந்து அபிஷேகமும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் போகிற அன்னைக்கு நாங்கள் செய்யலை. நாங்கள் பூ மட்டும் வாங்கி அம்மன் தலையில் வந்து மேலே ஏறி அதுக்கு மேலே ஏறி அம்மனே தொட்டுட்டு கருவறை சிலையில் போயிட்டு பூ போட்டுட்டு என்னோடய ஹஸ்பண்டு வந்தாங்க. வந்துட்டு அதுக்கு அடுத்தது
வராகி அம்மன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏர்கலப்பையும் வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு கோவில் சுற்றுற மாதிரி வருது. கோவில் சுற்றும்போது வராகி அம்மனை வந்து ஒவ்வொரு வாகனத்தில் உக்காந்துருக்க மாதிரி உருவ சிலை கட்டியிருக்காங்க. யானை வாகனம், கருட வாகனம், ஆடு வாகனம், நாக வாகனம், இந்த மாதிரி வாகனத்தில் உக்காந்துருக்க மாதிரி, குதிரை வாகனம், இந்த மாதிரி வாகனத்தில் உட்காந்துருக்க மாதிரி உருவ சிலைகள் கோவிலை சுற்றி கட்டியிருக்காங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு பின்புறம் போனீங்கன்னா த்ரீசக்தி அம்மன் இருக்காங்க. அந்த த்ரீசக்தி அம்மன் வந்து ரொம்பவே பார்க்க
தத்ரூபமாக இருக்காங்க.
லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி 3 சக்தியும் வந்து ஒரே இடத்துல இருக்கிறது ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு தான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்க மஞ்சள் அரைக்கும் வராகி அம்மன். இதை பார்த்துட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா நம்ம வந்து மஞ்சள் அரைக்கிற இடம் வந்துடும். இப்போ நாங்கள் மஞ்சள் அரைக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. வராகி அம்மனுக்கு எல்லாரும் வந்து மஞ்சள் அரைச்சி தடவிட்டு பூஜை செஞ்சிட்ருக்காங்க. நாங்களும் வந்து மஞ்சள் அரைக்க ஆரம்பிச்சிட்டோம். மஞ்சள் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம், லவங்கம், மஞ்சள் கிழங்கு பன்னீரும் சேர்த்து கொடுக்குறாங்க. இந்த மஞ்சள் கிழங்குல பன்னீரை போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஊற வைக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு அரைச்சோம்னா ரொம்பவே நல்லா வந்து சீக்கிரமாக அரைப்படுது. நாங்கள் வந்து அரைக்க ஆரம்பித்தாச்சு. நானும் கொஞ்சம் நேரம் அரைச்சேன். இதில் வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யாரும் கூட அரைக்கலாம். நமக்கு யாருக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ வந்து அரைக்கலாம். நாங்கள் 2 பேருமே மஞ்சள் வாங்கி வராகி அம்மனுக்கு தடவுறதுக்காக ரெடி பண்ணிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோவில் வந்து கட்டப்பட்டுட்ருக்காங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு கோவில் கட்டுமானம் படிலாம் முடித்தாங்கன்னா இந்த மாதிரி தடவை விடுவாங்களா இல்லையான்னு கூட ஒரு டவுட்டாக தான் இருக்குது. க்ரௌட்ஸ் வந்து அதிகமாகிடுச்சுன்னா இந்த மாதிரி ரிலாக்ஸாக நம்மளால் செய்யவே முடியாது. இந்த மாதிரி சான்ஸ் இருக்கும்போது தான் நம்மளுடைய பிரார்த்தனையெல்லாம் வந்து நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இந்த மஞ்சள் அரைக்கும் வராகி அம்மன் கிட்டேயே நம்ம வந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெய்வேதனம் வந்து மதியத்துக்கு வந்து அம்மனுக்கு வந்து வச்சு ஒரு லேடி தான் வந்து பூஜை செஞ்சு முடிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நாங்களும் பூஜை செஞ்சு முடிச்சிருந்தோம். அதுக்கு நெக்ஸ்ட்டு வராகி அம்மனுக்கு மஞ்சள் எப்படி தடவுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கலச தண்ணி கொடுக்குறாங்க. 3 கலச தண்ணி மட்டும்தான் ஊற்றணும் அப்படின்றாங்க. 3 கலச தண்ணி அம்மன் மேலே ஊற்றிட்டு மஞ்சள் நம்ம அரைச்ச மஞ்சளை ஃபுல்லாகவே அம்மன் மேலே அப்ளை பண்ணிவிட்டு அம்மனுடைய நெற்றியில் வந்து கொஞ்சம் உருண்டையாக வச்சுட்டு அந்த மஞ்சளை வந்து நம்ம வீட்டிற்கு வரும்போது எடுத்துகிட்டு வரலாம். இந்த வராகி அம்மனுக்கு ஜலவாராகி அம்மன்ற பேர் இருக்குது. ஜலவாராகி அம்மனுக்கு மஞ்சள் அரைச்சி தடவுறதுனால நம்மளுடைய கோரிக்கைகள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுது அப்படின்றாங்க. திருமண தடை நீங்கும், காரிய சித்தி நடைபெறும், நம்மளுக்கு இருக்கிற விரோதிகள் எதிரிகள் எல்லாமே வந்து விலகிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நம்மளுடைய வாழ்க்கை வந்து மங்களகரமாக இருக்கும் மஞ்சள் தடவி வந்து வழிபாடு செய்கிறதுனால அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நிறைய லேடிஸ் வந்து மஞ்சள் அரைச்சிட்டு இந்த அம்மனுக்கு வந்து மஞ்சள் தடவி வந்து எல்லாமே அபிஷேகம் செஞ்சுட்டு மஞ்சளை வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து மஞ்சள் அரைச்சி தடவி முடிச்சாச்சு. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நிறைய ஜனங்கள் வந்துகிட்டே இருந்தது. அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக கோவிலை சுற்றிட்டே வரும்போது லாஸ்ட்டில் வந்து ஊஞ்சல் வாராகி அம்மன் இருக்காங்க. ஊஞ்சலில் வந்து வாராகி அம்மனை வச்சுட்டு வந்து மஞ்சள் தடவி முடித்த உடனே வந்து இந்த அம்மனை வந்து எல்லாரும் தாலாட்டி விட்டுட்டு பார்த்து முடிச்சாச்சு.
இப்போ கோவிலை
இப்போ வெளியில் போகும்போது ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த மாதிரி சித்தர் சுவாமிலாம் கட்டியிருக்காங்க. போகும்போது தசநாகம் வந்து கட்டியிருக்காங்க. எல்லா கோவில்லையும் 5 தலை தான் இருக்கும். இந்த கோவிலில் வந்து 10 தலை கொண்ட நாகம் வந்து கட்டியிருக்காங்க. இதை 10 தரம் வந்து சுற்றி முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் இந்த மாதிரி 10 தரம் சுற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் உங்கள் ஃபேமிலி கூட ஜலவாராகியம்மன் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விலாகில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.